ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருவாசகம், மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்திலிருந்து பாடல் திருப்புலம்பல், தலம் திருவாரூரில் அருளியது, சிவானந்த முதிர்வு, கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்தயனொடு மாலறியாது நெறியானே, கொங்கலர் சேர்கோவி முலையாள் கோராவின் நீராடி, ஓங்கெழில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ, படையானே பரஞ்சோதி பசுபதி மழவில்லை, விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனை அல்லாது உறுதுணை மற்றறியேனே. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றால தமதுரையும் கூத்தா உன் குரைகழற்கே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம்.